ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. குரு வணக்கம். நினைப்பவர் தம்மை காக்கும் நிகரரு மந்திரத்து தனிப்பொருள் உணர்த்தும் தெய்வம் தனித்தொழிற் வேலின் தெய்வம் வினைப்பகை ஓட்டும் செவ்வேள் வியன்புகழ் நாட்டும் எந்தை முனிக்குழு போற்றும் பாம்பன் முனி குரு மலர்த்தாள் போற்றி. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவத்தில் இன்று 43வது வரியான ஓம் அமாரபதையே நமோ நமக என்பதின் விளக்கத்தை பார்ப்போம். அழிவற்று என்றும் இளையோனாக ஒளிரும் நாயகனுக்கு வணக்கம் வணக்கம். அமாரம் என்பதற்கு அமரம் என்பது நீண்டு அழியா பரம்பொருள் என்று பொருள். அமரா தேவா என்பதால் அமரர்க்குத் தலைவன் தேவதேவன் என்ற பொருளும் உண்டு. சூரராஜன் என்ற சுப்பிரமணிய மாலா மந்திரம் உள்ளது. அமர என்பதற்கு அமா அளவிட முடியாத, ரா ஒளி சூரியன் என்ற பொருளில் பல கோடி சூரிய பிரகாசம் உடையவன் அடியவர்க்கு ஆன்ம பிரகாசம் அருள்பவன் என்றும், அளவிட முடியாத ஒளிப்பெருக்கை உடைய சூரியனாக விளங்கி அடியவர்களின் பிணியையும் பிறவியையும் தவிர்த்து விடுவதால் அமாரபதி என்று போற்றப்படுகிறார். அ என்பது பகைமை வேற்றுமை பேதங்கள் என்ற பொருளும், இவற்றை மாரயதி அழிப்பவன் நீக்குபவன் என்பதால் அமாரபதியாக விளங்குகின்றார். உள்பகைகளை அழித்து அதன் மூல காரணமான ஆணவ மலத்தை நாசம் செய்து அருளுவதால் அமாரபதி என்று புகழப்படுகிறார். அமாரம் என்னும் பதம் 33 என்ற எண்ணை குறிக்கும். எனவே 33 கோடி தேவர்களுக்கும் தலைவன் அமாரபதி எனவும், 33வது தத்துவமான ஈஸ்வர தத்துவம் எனவும், தத்துவத்தின் அதிபதியான அனந்தேஸ்வரர் வடிவத்தில் எழுந்தருளி இருப்பவர் எனவும் பொருள் உண்டு. அமரம் என்பதற்கு பொன் தங்கம் என்ற பொருளும் உண்டு. தங்க அம்பலம் பொன்னம்பலம் எனப்படும் சிற்சபை நாயகன் செவ்வேள் பரமன் என்பதால் அமாரபதி என்ற பொருளும் உண்டு. இவ்வாறான பெருமைகளை உடைய முருகப்பெருமான் என்பதால் ஓம் அமாரபதியே நமோ நம என்று ஸ்துதிக்கிறார் சுவாமிகள். அடுத்ததாக கடைசி வரியான ஓம் குமாரபதியே நமோ நமக என்பதின் விளக்கத்தை பார்ப்போம். சத்தாகிய சிவத்திற்கும் சித்தாகிய சக்திக்கும் குமாரனாக விளங்கும் குகப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம். சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் திருக்குமரனாகப் பெருமான் வெளிப்பட்டு அருளியதால் ஆனந்தமயமான பரபிரம்ம முருகன் குமரன் எனப்படுகிறார்.
கிருத்திகை மாதர்கள் அறுவருக்காக 6 குழந்தையாகவும் தன்னை ஆக்கிக் கொண்டு விளங்கியதும், தேவர்கள் தங்கள் குறையை போக்க சிவபெருமானிடம் வேண்டி பெற்ற பிள்ளை அழகு வாய்ந்த சிவகுமாரரை நோக்கி பலவித பேறுகளை மனதில் நினைத்து மோட்ச சாம்ராஜ்யம் எனப்படும் பிரம்மானந்தத்தை காட்டிலும் மேலான சுகத்தை அடைந்தனர் என்று ஸ்காந்தம் கூறுகிறது. சிவபெருமானுக்கும் கிருத்திகை மாதர்களுக்கும் அம்பிகைக்கும் தேவர்களுக்கும் பக்தர்களுக்கும் அடியாருக்கும் ஆனந்தத்தை அளித்து அருளியதால் குமாரபதி என்று புகழப்படுகிறார். பக்தர்களுக்கு மங்களங்களை அளித்தருள்வதில் மகிழ்ச்சி கொள்பவராகவும் திகழும் குமார பகவானாகிய தங்களை தியானிக்கிறேன் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். குமாரன் என்பதற்கு இளம் பிராயன் உடையவன், பிரம்மச்சாரி என்ற பொருளும் உண்டு. குமரப்பெருமான் பிரம்மச்சாரி என்பதால் குமாரக்கடவுளின் தேவியர்கள் நித்திய கன்னிகைகளாக கருத வேண்டும். குமரன் என்பது அக்னியை குறிக்கும் சொல்லாகும். வைதிக அக்னி, சிவாக்னி என்றெல்லாம் கூறப்படும் பல்வகை அக்னிகளின் வடிவத்தில் விளங்குபவன் என்பதால் குமாரபதி என்ற பொருளும் உண்டு. கு என்பது குத்சிதம் அருவருப்பு என்ற பொருளிலும், மாறன் என்பது நாசம் செய்பவன் என்ற பொருளிலும், ஆன்மாக்களின் மலபந்தத்தை கெடுத்தருள்பவன் என்ற பொருளும் உண்டு. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமம், சத்யோஜாதம் என்னும் 5 முகங்களில் உள்ள சிவனுக்கு அதோமுகம் என்பது ரகசியமாய் உள்ளதால் சிவனும் ஆறுமுகனே. அந்த ஆறுமுகனே அந்த ரகசியமும் வெளிப்பட விளங்கி நிற்கும் தன்மையில் குமரன் எனப்படுகிறான். சிவயோகானுபவத்தில் வெளிப்பட்டு பிரகாசிக்கின்ற ஆனந்த ஸ்வரூபமே மகன் எனவும், அரன்மகன் சிவானுபவப் பொருள், அப்பொருளை காணாமல் எந்த உயிரும் பரமுக்தி அடைவதில்லை என்று அறிய வேண்டும். அடியார்க்கு சிவ ஆனந்த தெல் அமுதை பெரும் பேற்றை அளித்து அருளுவதால் ஆறுமுகப் பரம் குமாரபதி என்று போற்றப்படுகிறார். இவ்வாறாக நம் சுவாமிகள் 44 மந்திர தொடர்கள் அமிர்தத்தின் திருப்பெயர்களாக மட்டுமல்லாமல் ஆனந்த திரட்சியின் திருப்பெயர்களாகவும் திகழ்கின்றன. ஒவ்வொரு மந்திரத்தின் உட்பொருளும் சிந்திக்க சிந்திக்க விரிந்து கொண்டே போகும். முருகப்பெருமான் விடும் அம்பு 1, 10, 100, 1000, 10,000 பின் கோடி கோடி என பெருகி செல்வது போல இந்த மந்திர பொருள்களும் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே போகும். அடிப்படை பொருள் மட்டுமே கூறப்பட்டுள்ளன. அனுபவத்தில் மேலும் உணர வேண்டிய பொருள்கள் அதிகம் உண்டு. இவ்வுரையை கேட்கும் அன்பர்கள் ஆறுமுகப் பரமனின் அருள் அனுபவத்திற்கு ஆளாகி மேலும் உட்கருத்துகளை உணர்வர் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. விழுமிய பொருளாய் நாளும் மிளிர்குக கடவுள் வாழ்க, குழுமிய தொழும் அன்பர் வாழ்க, குருவுடன் சீடர் வாழ்க, தொழும் குலத்தவர்கள் வாழ்க, துகள் அரு தவங்கள் வாழ்க, வழுவரு மறையும் ஆகமும் சொன்ன முடிவு வாழ்க என வாழ்த்து கூறி, ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஓம் ஷண்மதபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நம. ஓம் ஷட்கிரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் ஷட்கோசபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நடசிவபதயே நமோ நம. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் தபராஜபதயே நமோ நம. ஓம் இஹபரபதயே நமோ நம. ஓம் புகழ்முனிபதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நம. ஓம் நயநய பதயே நமோ நம. ஓம் மஞ்சுளபதயே நமோ நம. ஓம் குஞ்சரி பதயே நமோ நம. ஓம் வள்ளி பதயே நமோ நம. ஓம் மல்லபதயே நமோ நம. ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஷ்டிபதயே நமோ நம. ஓம் இஷ்டிபதயே நமோ நம. ஓம் அபேதபதயே நமோ நம. ஓம் சுபோதபதயே நமோ நம. ஓம் வியூகபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ நம. ஓம் பக்தபதயே நமோ நம. ஓம் முக்தபதயே நமோ நம. ஓம் அகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் விகாசபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ நம. ஓம் பூதிபதயே நமோ நம. ஓம் அமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவத்தின் முழு விளக்கமும், குரு வணக்கம், பரிபூர்ண ஆனந்த போதத்தின் நிறைவு பாடல் மற்றும் குமாரஸ்தவத்தின் 44 வரியான மந்திர ஸ்தோத்திரத்தையும் தொடர்ந்து விளக்கத்தையும் சிந்தித்தோம். இந்த பதிவை தொடர்ந்து கேட்ட அனைவருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெருவாழ்வும் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகளின் திருவடிகளை பணிந்து வணங்கி பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் பரிபூர்ண அருளை பெற அவர் திருவடிகளில் பணிந்து வணங்கி பிரார்த்திப்போமாக.
நான் குருவான சிவஸ்ரீ குமரகோட்ட கச்சியப்ப சிவாச்சாரியாரின் திருவடிகளை பணிந்து வணங்குகிறேன். அவர் வழி வந்த சிவஸ்ரீ ராஜசேகர சிவாச்சாரியாரின் திருவடியை பணிந்து வணங்குகின்றேன். குரு சிவஸ்ரீ காமேஸ்வர சிவாச்சாரியாரின் திருவடிகளை பணிந்து வணங்கி எனது பணிவான அன்பான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவினை நிறைவு செய்யும் வரை பதிவிட இயந்திர உதவியும் மற்ற உதவிகளையும் செய்த என் கணவருக்கும் என் மகன்களுக்கும் என் தாய் சகோதரர் சகோதரிக்கும் எனது குடும்பத்தார் உற்றார் உறவினர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தவறு இருந்தால் மன்னிக்கவும் பிரார்த்திக்கின்றேன். என்னை இந்த பணியில் ஊக்கப்படுத்தியவர்களுக்கும் உதவியவர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். இத்துடன் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவத்தை நிறைவு செய்கிறேன். அனைத்தையும் சிவகுரு குஹ சுப்பிரமணிய சுவாமிகளின் தாமரை மலர் போன்ற திருவடிகளில் அர்ப்பணம் செய்து பூர்த்தி செய்கிறேன். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.